ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தன்மைக்குச் சேர்ந்த கைங்கரியத்தை வேண்டுகிறேன். நித்யான்னமத்விதி சிவாதி கிரீட கோட்டி பிரத்யுப்த தீப்த நவரத்ன மகப்ரரோகைஹ நீராஜனாவிதி முதாரமுபாததானௌ ஸ்ரீவேங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே. அயன் அரண் முதலிய தேவர்கள் எப்பொழுதும் இடைவிடாது தலைவணங்கி உன் திருவடிகளை தொழுகின்றனர். அவர்கள் தலைகளில் அணியப்பெற்ற கிரீடங்களில் உயர்ந்த நவரத்தினங்கள் பதிக்கப்பெற்றுள்ளன. அக்கற்களின் காந்திகள் விதைகளிலிருந்து முளை முளைப்பது போல் விளங்குகின்றன. அவை உன் திருவடிகளுக்கு தீபகாரத்தி செய்வது போல் காணப்படுகின்றன. எம்பெருமான் திருக்கோயிலுக்கு நல்ல ஆடைகள் அணிந்து செல்ல வேண்டும். பணிவதுடன் நின்றுவிடாமல் ஏதாவது ஒரு தொண்டு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய தவறிடினும் கருணைக்கடலான கடவுள் ஏதேனும் ஒரு வகையில் நம்மிடமிருந்து தொண்டை பெறுகிறான் என்பது உட்கருத்து. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. தத்தேஷ பூபஸ்ய சுதே பிசாச்ச கிரஸ்தே அந்யமந்த்ரைரகிலைர்சாத்யே பூபஸ்ததா யாதவ மந்திரமோச்ய இத்யேவமாகர்ண்ய தமானினாய. அந்த நாட்டு அரசனுடைய பெண் பிள்ளை பேயால் பீடிக்கப்பட்டு எவர் செய்யும் மந்திரத்திற்கும் கட்டுப்படாதிருந்தவளவில் அரசன் இப்பிசாசம் யாதவருடைய மந்திரத்தாலே விரட்டப்படக்கூடும் என்று எண்ணி யாதவரை வரவழைத்தான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे पञ्चम्याम् अस्यां सुबदितौ भानुवासर युक्तायां मूलानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் மூல நட்சத்திரம். திருவடி என்று அழைக்கப்பெறும் ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஆகியோர் மாத நட்சத்திரம். வாக்ஸ்ரீமான் என்றும் சொல்லின் செல்வன் என்றும் ராமன் திருவடியின் சிறப்பினை தன் திருவாக்கால் வெளியிட்டருளியது. அனுமன் பேச்சை கேட்ட ராமன் லக்குமணனிடம் சொன்னார், சுக்ரீவனுடைய அமைச்சன் என்று சொல்லும் பேச்சு திறமை கொண்டவன். விஷயங்களை அறிந்து இனிமையாகவும் எதிரிகளையும் வசப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசுகிறான். ரிக்வேதம் கற்காதவனும் யஜுர்வேதம் பயிலாதவனும் சாமவேதம் அறியாதவனும் இப்படி பேச இயலாது. உண்மையில் இலக்கணம் முழுமையாக படித்தவன். பல பேசிய இவன் வாக்கில் தப்பான உச்சரிப்பு ஏதும் இல்லை. இவனை தூதனாக கொண்டவன் காரியங்களில் வெற்றி பெறுவான். நீ இவனுடன் பேசி அந்த சுக்ரீவனை நாம் தேடுகிறோம் என்று சொல்வாய் என்றார். மகா கீர்த்தி பெற்றவன், சிறந்த அறிவாளி, மகா பராக்கிரமசாலி, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்கிற 6 பகைவர்களையும் வென்றவன். ராமசுக்ரீவ நட்புக்கு உதவி செய்தவன்.
பொன்மலை போன்றவன், இளைஞாயிறு போன்ற முகமுடையவன். வாலி வதத்தின் பிறகு சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் செய்வித்தவன். ஆக வேண்டிய காரியத்தில் சலியா பற்றுடையவன். காரியங்களில் நுட்பங்களை நன்கு உணர்ந்தவன். அதற்கேற்ற காலம், அதனால் விளையும் தர்மம் இவைகளை உள்ளபடி அறிந்தவன். மழைக்காலம் முடிவடைந்ததையும் ராமகாரியத்தின் அவசியத்தையும் சுக்ரீவனுக்கு எடுத்துரைக்கிறான். அசுரர்கள், கந்தர்வர்கள், நாகர்கள், மானிடர்கள், தேவர்கள், கடல்கள், மலைகள் உள்ளிட்ட உலகங்களையெல்லாம் அறிந்தவன். தடைபடாது எங்கும் செல்லும் சக்தி, ஆற்றல், ஆண்மை, எதையும் சுலபமாக முடித்தல் ஆகியவற்றில் தந்தைக்கு நிகராக உள்ளவன். ராஜ்யதந்திரி, அறிவு, ஆற்றல், ஆண்மை, தேசத்திற்கும் காலத்துக்கும் ஏற்றபடி நடத்தலும் தர்ம நெறி தவறாது எதையும் செய்தலுமான குணங்களை உடையவன். பாய்ந்து செல்பவர்களில் உத்தமர். வால்மீகி ரிஷி கணையாழியை பெற்று தெற்கு திக்காக கிளம்பும் அனுமனை நட்சத்திர கணங்களால் அழகுற்று விளங்கும் அவனும் மாசற்ற மண்டலமுடையவனுமான சந்திரன் போல் ஆகாயத்தில் விளங்கினவன் என்று வருணிக்கிறார். சிறந்த சிங்கத்தின் ஆற்றலுள்ளவன், ரிக்ஷபிலம் என்ற குகையை நன்கு அறிந்தவன், பகைவர்களின் உருவங்களை அழிப்பவன், மகாபலவான், தீரன், புத்திமான், கபில நிறம் உடையவன், சிவந்த மூக்கையுடையவன், வெளுத்த கோரை பற்களை உடையவன், உதிக்கும் சூரியனுக்கு நிகரானவன், அறிவிற் சிறந்தவன், மனோவேகமுற்று கருதியபடி வெல்லவல்ல பராக்கிரமமுடையவன், பல அழகிய உருவங்களை தரிக்க வல்லவன், வீரியம் உள்ளவர்களுள் சிறந்தவன், தாவிச் செல்வோர்களுள் உத்தமன், வெற்றிக்கு காரணமான காந்தியுடையவன், பகைவர்களை அழிப்பவன், உற்சாகம் கொண்ட எல்லா அவயவங்களையும் உடையவன், பராக்கிரமம் உடையவன், வெள்ளையாடை உடுத்தியவர், மின்னல் தொகுதி போல் பிங்கள நிறமுடையவன், வானரேந்திரனுடைய உத்தரவுப்படி நடப்பவன், கோணிய முகமுடையவன், சீதையின் முகம் கண்டு வாடிய முகத்தையுடையவன், கரை கடந்த கர்மமுடையவன், கரை கடந்த குணத்தின் எல்லையை அடைந்தவன், கம்பீரத்தன்மையால் கடல் போன்றவன். இந்த காரியத்தில் எல்லா அரக்கர்களையும் கொல்லுவதில் சித்தி பெறும் விஷயத்தில் ஒருவராய் முடிக்க திறமையுடையவன், பழிக்கு பழி வாங்கிய கீர்த்தியை கொண்டவர், காலப்பிழையால் நெருங்க முடியாதவர், வருத்தமின்றி காரியம் முடிக்கும் அடியவன்.
அடிமையானது கருமத்தால் வந்ததல்ல, ஆனால் ஸ்வரூபத்தால் வந்தது என்று கருத்து. மேகத்தை ஒத்த பராக்கிரமம் உள்ளவன், உக்கிரமான பராக்கிரமமும் மனோவேகம் போன்ற வேகம் உள்ளவன். கோ என்பது கோவிந்தராஜீய வியாக்கியானத்தை குறிக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் ஆகிய மூன்று மந்திரங்களும் ரகசியத்ரயங்கள் எனப்படுகின்றன. ரகசியத்ரயங்களின் விளக்கமாக முதன் முதலில் வடமொழி ஸ்லோக வடிவில் அருளிச் செய்தவர் ஸ்ரீ பராசர பட்டர் ஆவார். அதற்கு அஷ்டஸ்லோகி என்று பெயர். ஸ்லோகத்தையும் அதற்கான பொருளையும் காண்போம். ஸ்ரீ பராசர பட்டர் அருளிச் செய்த அஷ்டஸ்லோகி. ஸ்ரீ பராசர பட்டார்ய ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. மந்திரபிரஹ்மணி மத்யமேன நமசா பும்சஸ்வரூபம் கதிஹ கம்யம் சிக்ஷிதமீக்ஷிதேன புரதः பశ్చాதபி ஸ்தானதः ஸ்வாதந்த்ர்யம் நிஜரக்ஷணம் சமுச்சிதா விருத்திஷ்ச நான்யோசிதா தஸ்யைவேதி ஹரேர்விவிச்ய கதிதம் ஸ்வஸ்யாபி நார்ஹம் ததஹ. மிகச்சிறந்த மந்திரமாகிய திருவஷ்டாட்சரம் என்கிற எட்டெழுத்தாகிய திருமந்திரத்தில் நடுவில் உள்ளதான நமக பதத்தால் முன்பேயுள்ள பிரணவத்தோடு சேர்ந்து ஓம் நமக என ஜீவாத்மாவின் சொரூபம் நிர்ணயிக்கப்பட்டது.
அதாவது நான் எனக்குரியேன் அல்லேன், சர்வரக்ஷகனான எம்பெருமானுக்கு உரியன் என்று தீர்மானிக்கப்பட்டதாகிறது. நமக என்னுமது தன்னோடு சேர்ந்து நமோ நமக என்றாகி உபாயத்தில் எனக்கு சம்பந்தமில்லை, அவனே உபாயம் என்று தீர்மானிக்கப்பட்டதாகிறது. பின்புள்ள நாராயண பதத்தோடு சேர்ந்து நமோ நாராயணாய என நமக பதம் சர்வசேஷியான நாராயணனுடைய உகப்புக்காகவே கைங்கரியம் செய்கிறேன், என் உகப்புக்காகச் செய்கிறேன் அல்லேன் என்று கைங்கரியத்தில் தனக்கு இன்பம் அனுபவிப்பதை நீக்குகிறது. ஸ்வதந்திரனாயிருக்கும் தன்மை, தன்னை காத்து கொள்ளுதல், சேஷத்துவமான ஸ்வரூபத்திற்கு உச்சிதமான கைங்கரியம் இவையெல்லாம் அந்த எம்பெருமானுக்கே உரியவை, மற்றையோருக்கு உரியவை அல்ல என்று நமக சப்தத்தால் வகுத்து காட்டப்பட்டது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.